பதறிக்கிட்டு ஓடியாடுறாப்புல.
ஆமாப்பு, யார் நீங்க?
அந்த அளவுக்கு கெங்காத்துனது. ஆ முகர கட்டி காட்டி அப்பா.
நீங்க யாரு?
நீங்க யாரு?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க சொன்னா
ஏன் நீங்க சொன்னா உங்க அப்பா விட்டு மகன் தெரிஞ்சு வருமா?
நீங்க சொன்னா உங்க அப்பா விட்டு தெரியுமா?
ஏடா சொல்ற? சொட்டையை ஒடிச்சு விடுவேன்.
இந்த ஒரு எலும்பை முறிச்சு விடுவேன்.
ஆளை பாரியா நல்லா. ரொம்ப வீம்பா பேசுறீங்க, பேச்சு தூள் கிளப்புறீங்க என்ன?
ரொம்ப வம்பா பேசுறீங்க. இன்னைக்கு தூள் இல்ல, அதனாலதான்.
எதுக்கும் கஞ்சா வீரனா இருப்பீங்களோ?
அஞ்சா பேருனா எதுக்கு அஞ்சாவது பேரு சொல்லுங்க.
மன பிராந்தியா பேசிட்டு அலையாதீங்க.
அந்த பிராந்தியை ஞாபகப்படுத்தாதீங்க.
கொஞ்சமாவது சிந்தி பீரா பீரா.
சிந்தி என்னங்க எல்லாமே அதா பேசுறீங்க. எனக்கு அந்த ஞாபகமா வருதுங்க. கயிறு கட்டிருக்கேன்.
இது என்ன என் மண்டையில ரெண்டு பக்கமும்?
இது என்னன்றீங்க? நான் இது கேள்விப்பட்டிருப்பேன், பெருச்சாலி கேள்விப்பட்டிருப்பீங்க, முள்ளி கேள்விப்பட்டிருப்பீங்க.
அந்த அந்த சாட்டை அடி அடிங்க.
இதான் நாலு நாள் ஆமை. ஐயா
உங்களுக்கே
போடா போடா பழக்க தோஷம். டேய் டேய் எதைடா கிளப்புற?
இப்பத்தே வர பத்தி எனக்கு தெரியுது. இப்பத்தே வர பத்தி எனக்கு தெரியுது.
ஓஹோ,
பழக்க பழக்க தோஷம் வேற ஒண்ணும் இல்ல.
நேத்து பாண்டிவேலுக்கு சாயம் போட போயிருந்தேன். இவரும் ஒரு பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு அந்த அம்மா உரிமை வாசிக்க இவர் இவர் இப்படித்தே அடிச்சுக்கிட்டே கிடந்தாப்புல.
ஆமா, அடிக்க மாமா.
நான் போ போ போ
டிப்பு.
நான் கூட ரெண்டு ரூபா போட்டுட்டு வந்தேன், அதையும் மறந்துட்டீங்களா?
நீங்க தான் போட்டதா அது? ஆமா, டீ குடி கூட காசு இல்லாம அடிச்சு கிடந்தேன். நீங்க
உங்களுக்குள்ள என்னது போகுது?
என்னது போகுது?
உங்களுக்குள்ள என்னது போகுதுன்னு என்னது போச்சு பாத்தீங்களா?
என்னது போகுது? என்ன போச்சு?
சரி, என்னதை பாத்தீங்களா?
என்னதை பார்த்தீங்களா?
என்னதை பார்க்கல நீங்க? அதுல பாருங்க, அதுல பாருங்க, அதுல பார்த்தா நல்லா இருக்குமா?
எதுல உக்கா? எதுல பார்த்தா நல்லா இருக்குமா?
கதையில நான் கேக்குறேன், தூங்குற வாயில சர்க்கரையை போட்டா துப்புவானா சப்புவானா?
என்ன கேட்கிறீங்க? தூங்குற வாயில சர்க்கரையை போட்டா சப்பத்தான் செய்வேன்.
தூங்குற வாயில
சர்க்கரையை போட்டா சப்பத்தான் செய்வேன்.
நீங்க என்ன செய்வீங்க?
நான் சப்புவேன்.
உங்க வாயை பார்த்தாலே தெரியுது.
ஆமாப்பு.
சரி, நீங்க தூங்கையில உங்க வாயில நல்லா கனிஞ்ச வாழைப்பழத்தை வச்சா என்ன செய்வீங்க?
சப்பத்தான் செய்வேன்.
அதுக்கும் தானா?
எதுக்கா இருந்தாலும் சரி, வச்சா சப்புவேன்.
ஆளு ஆளு நல்ல தாராள மனசுக்காரா இருக்கு.
ஆமா,
உங்க போன் நம்பர் கொடுத்துட்டு போங்க.
உங்க உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்களும் மயாப்பா வருஷம் முழுவதும் தான் சொல்றாரு. ஆனா ஒரு நாள் ஒரு நாள் சப்ப கூப்பிட மாட்டாரு.
ஏய்,
ஐஸ் வாங்கி தரேன்னு சொன்னீங்க, சப்ப கூப்பிட்டே
இவ்வளவு அவசரம் இருக்குல்ல, நீங்க யாரு?
இவள
இவ்வளவு அவசரம் இருக்குல்ல, நீங்க யாருன்னு?
இவள அவசியம் இருக்கிறீங்களாவா?
இவ்வளவு விசாரிக்கிறீங்களே, நீங்க யாரு?
நீங்க யாரு?
இருக்கட்டும், ரொம்ப பேசிட்டு. வெள்ளிமலையில இருந்து வரேன்.
என்ன மலையிலிருந்து வர்றீங்க?
வெள்ளிமலை.
ஏங்க இது என்ன மலையா?
ஏய், இங்க வாயா. மழை தெரியுதா? இங்க இங்க மழை தெரியுதா?
அடி அது முதுகுல
மழை தெரியுதா? நல்ல அருவியெல்லாம் கொட்டுதா? கொட்டுதுல. அதே மாதிரி எனக்கு வெள்ளிமலை ஏதோ தெரியுது பாரு, வெள்ளிமலை தெரியுது பாரியா?
எங்க இருக்கு? எங்கிட்டு? உக்கால ஓலி இப்பதான் வீம்பா குத்து வாங்க போறேன் என்கிட்ட. நீ
ஏய், வெள்ளிமலை தெரியலையா உனக்கு?
எங்க தெரியுது? கருப்புசாமி டவர் தான் தெரியுது.
அண்ணே, உங்களுக்கு மழை தெரியலையா?
பூரா பூரா பொட்டக்காடா தெரியுது. முண்டை மழை தெரியுதா?
எனக்கெல்லாம் தெரியுது,
ஏங்க ஏங்க ஏதாவது தெரியுதாங்க? சத்தியமூர்த்தி மாமா
எனக்கெல்லாம் தெரியுது, நல்லா தெரியுது. நான் மழை இருக்குல்ல.
உங்களுக்கு எதுவும் தெரியுதா? மோளா இல்ல? ஏங்க உங்களுக்கு எதுவும் தெரியுதா? ஏப்பா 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 உங்களுக்கு தெரியுதா?
ஆ,
என்னப்பா எல்லாரும் தெரியுது தெரியுதுன்றீங்க, எனக்கு
உனக்கு தெரியலையா?
ஆ
தெரியல.
சத்தியமா தெரியலையா? மாமியா வச்சிருக்க பூரா மழை தெரியாதியா?
ஐயா, அப்ப நீ மாமியா வச்சிருக்கியடா?
ஏய் ஏய் அங்க வாரியா? ஏய் ஏய் அங்க வாரியா? எம்மா மரியா மலை?
ஏய்,
பத்தியா தெரிஞ்சிருச்சு பத்தியா?
ஏய் அங்க வாரி, அந்த மலையில எறும்பு தண்ணி குடிக்கியா?
இப்ப எப்படியா மழை தெரியுது?
ஏய் இந்தா வாங்க. ஏங்க அந்த மலையில வாருங்க. ஏங்க
இப்ப எப்படியா மழை தெரியுது?
வதக்கு வதக்கு அட்டி ஆகாது.
தெரியுது தெரியுது, யார்கிட்டயே தெரியுது தெரியுப்பா.
இப்ப எப்படியா மழை தெரியுது?
அதனால பரதோஷமா தெரியுதியா?
அடா அடா, எனக்கு சொந்தமானது தேடி வந்தேன்.
என்னத்தை தேடி வந்திய?
எனக்கு சொந்தமானது.
என்னது அது?
அதான் என்னது சொந்தமானது?
என்னது?
மான்குட்டி.
மாடு தேடி வந்திய?
மான்குட்டியை தேடி வந்தேன்.
மாடு வரல, மண்ணாங்கட்டி வரல, போயிட்டு ஐப்பசி வாங்க வாங்க.
இங்க என்ன செய்யறீங்க?
நாங்களா இந்த இடத்த காவ காத்துக்கிட்டு இருக்கோம்.
யாரு காவு காக்குறீங்க?
என் தங்கச்சிய.
உங்க தங்கச்சியை காவு காக்கு.
ஆமா,
உள்ள சொல்றன்னு சத்தம் கேட்டுச்சு.
உள்ள சொருன்னு சத்தம் கேட்டு வெட்டி அப்பா ஒண்ணு கடிச்சாரு.
ஆமா.
மான்குட்டி.
மான் குட்டியா? மா இல்லங்க.
பாத்தீங்களா? இல்லையா?
இல்ல.
என்ன இப்படி சொல்றீங்க? அப்படியா?
இடத்த காவ வைக்கிறது நானு. என்னைய மீறி எப்படி மான் வரும்?
சரி, நீங்க யாரு?
நானா? நல்லா பாருங்க, நல்லா ஒத்து பாருங்க, ஒத்து பாருங்க.
நல்லா உன்னையப்பா அதே சொல்லிட்டேன்ல, பாண்டி வீட்டுல பார்த்த மாதிரி இருக்குன்னு.
அதான் பாண்டிக்குள்ள மண்டபாட்ட ஆளு.
உங்க பேரு? உங்க பேரு?
என் பேரு வீரதேவன்.
வீரத்தேவனா?
ஆமா, நம்பிராச மயன்.
உங்க அம்மா பேரு?
எங்க ஆத்தா பேர் நங்கை மோகினி.
நங்கை மோகினியா?
நங்கை மோகினி.
நங்கை மோகினி. இந்த இடத்துல காவ காக்க வந்திருக்கீங்க மாப்பிள.
ஆமா. ஆமா.
முக்கால ஒளி.
என்ன மாப்பிள்ளன்ற பேரு?
நான் தான் உங்க ஐத்தமையன். கந்த வேட.
ஆத்தா பேரு?
ஆத்தா வேற.
உங்க ஆத்தா பேரு?
சொட்டை ஒடிச்சு விடுவேன்.
உங்க அம்மா பேரு?
சடச்சி.
உங்க அப்பா பேரு?
சடைய.
உட்காரு இப்ப வாயா.
மூஞ்சி மோரை மாதிரி யாரு எங்க உட்கார்ந்து?
என்ன வச்சா?
நான் தான் உங்க ஐத்தமையன்.
அப்படி சொல்லுங்க
மாப்பிள. மானம் தேடி வரல மாப்பிள.
என் தங்கச்சி மங்கைய தேடி வந்திருக்கீங்க. தெரியுதுல, பொம்பளை வாடுத்து வந்திருக்கேன்.
அதுக்கு முன்னாடி நீங்க உள்ள போயிட்டு வாங்க.
அதுக்கு முன்னாடி வச்சேன், நீங்க போற மாதிரி போங்க.
இருங்க, நீங்க உள்ள போயிட்டு வாங்க. நான் ஒரு கீர்த்தனை போட்டுக்கிறேன்.
அப்படி சொல்லுங்க மச்சான்.
போயிட்டு வாங்க.
தங்கச்சியை பார்த்து
உங்க இடத்த சுத்தி பார்த்துட்டு வாங்க. எப்ப வருவீரோ? மாப்பிள இங்க வாங்க.
மச்சான் இனிமேல் அப்படியே
உங்க மூஞ்சிய பார்த்து என்னமோ நினைச்சேன். ஆனா இந்த மூஞ்சிக்கெல்லாம் இப்படி ஒரு தங்கச்சியான்னு இப்பதான் தெரியுது.
ஏங்க
வள்ளி.
பொம்பளை கிடைச்சா அப்படி போயிடுறது.
பார்த்து எவ்வளவு ஆச்சியா?
வா ஏய்
ஏய் வள்ளி, ஏய் ஏய், நீ விலகியா?
ஏய், ஆ சேர்த்து கண்டுபிடிக்கிறா. அண்ணே, இதை மட்டும் நல்லா ஜூம் பண்ணுங்கண்ணே.
ஆமாமா
வள்ளி,
ஆமா, அப்படி செய்யாதீங்க, என் மனசு கேட்காது.
என்ன என்ன அழகு, எத்தனை அழகு, கோடிமலர் கொட்டிய அழகு.
ஆஹா.
பார்க்கும் பொழுது அப்படிங்க வாத்தியார.
ஆ
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, எந்தெந்த கை சேர்ந்ததே. என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, எந்தெந்த கை சேர்ந்ததே. சின்ன அழகு, சித்திரை அழகு, சிறு நெஞ்சை கொட்டிய அழகு, எந்தெந்த தோள் சாய்ந்ததே. எந்த உள்ளங்கையில் அவள் உயிரை வைத்தாய், ஒருவை சொல்லி மனதை தைத்தாய், சுட்டுவிழி பார்வையில் சுகம் வைத்தாய். நான் காதலின் கடலில் விழுந்து விட்டேன், நீ கரம் ஒன்று தான் கலந்து விட்டேன்.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு.
எந்தெந்த தோள் சாய்ந்ததே.
ஏடா மூதையை பாத்துக்கு நிக்கிற? ஏடா ஏடா விளங்காதவள, ஏடா காசு
நான் கொண்ட ஆசை எல்லாம் நான் தாண்டு ஆசைதான். உறங்கும் போது கிளியே குரலொலியின் ஓசைதான். நீ வீசும் தென்றல் காற்றில் நெருப்பாச்சு நெஞ்சம்தான். காற்றும் கடலும் அடியையும் நிழல் போல கொஞ்சம்தான். மாணிக்கத்தேனே உன்னை மலர் கொண்டு பூசித்தேன். என்னை நான் கிள்ளி இது நிஜம்தானா யோசித்தேன். மலர்வாணியே மலர்வாணியே அடியன் கால்கள் வான் போகுமே.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, எந்த கை சேர்ந்தது. ஏய் ஏன்டா கோச்சிட்டு போறாங்க? வாடா.
ஏய் ஏய் இங்க வாயா.
டேய்
ஏய், அது உன் பேக்க தூக்கிட்டு போடா, ராஜபாட்டு பேக்க எதுக்குடா தூக்கிட்டு போற?
ஏய் இங்க வாயா.
ஐயா போய் வித்துருவானையா?
வாடா இங்க ஒழுக்கம்.
ஏயா இங்க வாயா. கடலை விக்கிறதுக்குலாம் ஆளுங்க இருக்கா? வாயா.
ஆ இட்லி தோசை முறுக்கு. ஆ இட்லி.
ஐயா என்ன இப்படி கிளம்பிட்டியா?
ஆக மொத்தம் நீ நாடகத்துக்கு வரல.
ஆனா உண்மைக்கே நான் நாடகத்துக்கு வரல தர போறேன்.
நீ நீ நாட நீ
ஏய் இங்க வரியா இல்லையா?
உக்காந்து
நாடகத்துக்கு வராம இப்படி போறது நல்லது. உன்னைய வச்சு என்னால மெயின்டைன் பண்ண முடியல. நீ போ.
எனக்கு பஸ்ஸுக்கு நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஏய்
எனக்கு ஆம்பளாசியே போயிட மாட்டேங்கிற, அப்படியே போயிடுறான் நாசமத்து போறவனே. காதுல கழுத்துல, ஆமா காதுல கழுத்துல இருக்கிறதெல்லாம் பத்திரம்.
ஆமா செருப்பெல்லாம் பத்திரம்.
இப்படித்தான் வருவேன்.
தூக்கத்துல எல்லாரும் சுறுசுறுப்பா இருங்க.
தூக்கத்துல எடுக்கிற ஆளு கலை கொலுச கூட களவான்ட்டு வந்துருவான். பச்சை புள்ள காலில் இருக்க கொலுச கூட களவான்ட்டு வந்துருவான்.
ஏய் நீ வரலைன்னா காலையில ஒத்த ரூபா வாங்கிக்க மாட்ட.
உனக்கு வரதுங்க கூட காசு இல்ல, ஒழுக்கமா இங்க வா.
ஏய் இங்க வாயா முதல்ல. எதுக்கியா கூப்பிடுற? இங்க வாயா. நான் என்னையா செஞ்சு விட்டேன்? இங்க வாயா. இங்க வாயா. கோவப்படாதே வாயா.
அதுதான் சாக்குன்னு.
கடைசி வரைக்கும் நீ பாட்டு போடல இல்ல எனக்கு.
இது யாருதே? இங்க வா.
எல்லாத்துக்கும் போட்டு நீ எனக்கு பாட்டு போடல இல்ல.
உன்கிட்டதான் விசாரிக்கணும்.
உன் ஆமில் பார் பொசுங்கி போகும் போ.
ஏய் இங்க வா. இங்க வா.
நீ போட்ட பாட்டு வேற, அதனால ஸ்டக்காயி நின்னுடுச்சு.
ஐயா யார் யா இது?
இது உங்க தங்கச்சிங்க.
முட்டாப்பழ ஏன் தங்கச்சியா?
ஆ இன்ன வரைக்கும் செஞ்சு விட்டு உன் தங்கச்சியாவா?
அடடடடடா, சின்ன சின்ன
நாங்கெல்லாம் செஞ்சே சரி, நீங்க எப்ப செய்வீங்க?
சின்ன வயசுல தோல்ல போட்டு வளர்த்தனே, அதான் இது.
தோல்ல போட்டு வளர்த்தேன், கோல்ல போட்டு வளர்த்தேன்னு வந்ததுல இருந்து நாங்களே நாங்களே ஆடிட்டு இருக்க.
தங்கச்சி
நீ எப்பப்ப ஆடுவ?
தங்கச்சி
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லப்பா. நீ எப்பப்ப ஆடுவ? உன்னைய வாகனம் ஆக்கி முடியும். ஏன்பா இப்படி பேசுற?
அப்படியா?
நீ எப்ப ஆடுவ?
மாப்ள நான் என்ன எனக்கு என்னமோ அந்த
என்ன என் இனத்தை சார்ந்தவர் ஆடுனாதாங்க ஒத்துக்குருவான்.
மாப்ள இழந்த
பழுத்திருக்கு
இழந்த வளத்திருக்கு இழந்த வளத்திருக்கு
அதுல நான் ஏறி
நான் ஏறி
இவனை கல்யாணம் பண்ணி நான் மசத்தை புடுங்க.
இல்ல சாட்டதே அடிப்பேன் கேள்விப்பட்டேன், குரலி வித்தையெல்லாம் காமிக்கிறானே. நான் ஏறி நீங்க ஏறுறீங்களா?
நாங்க நமக்கு வேணாம் அந்த இது நீங்க தானே ஏறிக்கிறீங்க.
நான் ஏறி குளிக்கட்டுமா, எசப்பாட்டு படிக்கட்டுமா, ஏன் சோட்டு புண்டுகளா எலுமிச்சங்கண்டுகளா, அடி மாங்குளத்து கிழமே மயூருணத்தும் சின்னவளே மயூருணத்தும் சின்னவளே, பாறையில நான் இருந்து பாடும் குரல் கேட்கலையா, பாடும் குரல் கேட்கல, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம்
ஏ பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா? ஏ பாட்டு சத்தம் கேட்டிருந்தா ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன்.
என்ன
ஏய் என்ன தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு நீ இப்படி ஆக்கி திரியிற?
ஓடோடி நான் வந்திருப்பேன்.
அடுத்த வருஷம் நான் ராசபாட்டு அடியே சத்தம் நின்னு இருந்தா என்ன
ஏ பக்கம் வீடு இருந்தா என்னன்னு நான் கேட்டிருப்பேன், என்னன்னு நான் கேட்டிருப்பேன்.
இப்படி வந்தா உனக்கு எப்படி ஆட தோணும்? அடியே சத்தம் நின்னு இருந்தா நீ நீ அப்படியே செத்ததோட போக வேண்டியது.
அந்த ஆளு அந்த ஆளு தங்கச்சின்னு சொல்லி புட்டு அவ வத்து வத்து குத்திக்கிட்டு இருக்கான்.
போடு.
காசு கொடுத்துட்டாருங்க, காசு கொடுத்துட்டாருங்க.
போடா ஒழுங்க பாடுறான்.
பின்னாடி கூட உன்னால வர முடியலையா? மாப்பிள்ள உங்க தங்கச்சியை கூப்பிடுங்க.
தங்கச்சி கூப்பிடவா? தங்கச்சி, அடே தங்கச்சி.